கிளாஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு இப்போ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறாங்க நமது பள்ளியின் குழந்தைகள். ஆரம்பிக்கலாமாப்பா?
ராஜா.
சார், எப்படி உங்கள் மொபைலில் எப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் ஒவ்வொரு இதாக எடுங்க, எடுத்து இது பண்ணிக்கோங்க. இல்லை இதில் எடுத்துருங்க.
வீடியோ எடுத்துடலாம்.
வீடியோ எடுத்துருங்க.
ரெடியாமா? ஆரம்பிக்கலாமா?
கேமரா செய்யாத, இன்னும் கூட கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ரெடி, ஆரம்பிக்கலாமா? ரெடி. ரெடியாமா? ஆரம்பிக்கலாமா? Please start. நம்மளுடைய அடையாளமாக திகழும் தமிழரினுடைய பாரம்பரியம் இந்த சிலம்பம். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசு 3% இடஒதுக்கீடு கொடுத்ததுனால இன்னைக்கு நமது பள்ளி மற்றும் நம்ம தமிழகத்தில் இருக்கிற அனைத்து வகையான பள்ளியில் பயிலும் பெண் குழந்தை மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து அந்த 3% இடஒதுக்கீட்டால் நிறைய இன்னைக்கு மேற்படிப்புக்காகவும் சரி நிறைய சலுகைகளும் நமக்கு அரசு கொடுத்துட்டு இருக்கு. அதை வந்து புதுப்பிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்கூலில் நம்ம இன்னைக்கு சிலம்பம் பயிற்சியில் நம்ம மாணவ செல்வங்கள் செய்கிறாங்க.
ஆயக்கலைகள் 64 முன்னோடியான கலை இதுதான். இந்த கலை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வேட்டையாடுறதுக்காக மட்டும் இல்லாமல் எதிராளியை தாக்கக்கூடிய ஒரு தாக்குதலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கலையாக இருந்தது. நாளடைவில் பார்த்தீங்கன்னா இது இப்போ எதிராளி தாக்கத்தை நீங்கள் உங்களுக்கு தெரியாதுல்ல, இன்னைக்கு ஒரு ஆள் குருன்னா இன்னைக்கு கத்தி, துப்பாக்கி அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு குண்டு போட்டோம்னா ஒரு நாட்டையே க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஹியூமனுடைய டெக்னாலஜி பெரிய அளவில் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் அப்படியே மறந்துட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் உயரத்துக்கு நம்ம பறந்தாலும் வளர்ந்தாலும் ஜெயிச்சாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் ஒன்று தான் இந்த சிலம்பம். இந்த சிலம்பக்கலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கிருந்து கொண்டு போய் அவன் கோயில் கட்டி கொண்டாடிட்டு இருக்கான். வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா சிலம்பத்துக்குன்னு தனி ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. ஆனால் தமிழகத்தில் இப்போ மட்டும்தான் இந்த சிலம்பக்கலை வந்து மறுபடியும் வந்து செத்து போன ஒரு மரம், ஆலமரம், நம்ம இல்லை அந்த மாதிரி மறுபடியும் வேர் பிடிச்சி அது விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு தட்டி தட்டி எங்கு இருக்கிற அத்தனை குழந்தைகளும் ஆண் பெண் முதல் பெரியவர்கள் வரை அத்தனை பேரும் நம்மளுடைய அடையாளத்தை தக்க வச்சுக்கணுங்கிற அடிப்படையில் இந்த கலையை போற்றி வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நமது இந்த பள்ளியில், நமது இளம்பிள்ளை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில பயிலும் இந்த மாணவ செல்வங்கள் சிறப்பாக வந்து ஒரு 3 நாள் கிளாஸ் தான். அதுவும் சொல்ல போனால் இந்த வாரத்தில் தான் நம்ம இதுக்கான வேலையை ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா எனக்கு செவ்வாய் புதன் 2 நாள் கிளாஸு. செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் சிலம்பம் ஸ்டார்ட். செவ்வாய் புதன் வியாழன் ஒரு 4 நாள் போவாங்க. ஏற்கனவே ஸ்கூல் லீவு. இந்த 4 டேஸில் இந்த அளவுக்கு இத்தனை பேரும் ஒரு 40 பேர் ஒரே கோஆர்டினேஷனாக பண்ணுறாங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு என்கரேஜ் இருந்தால் தான் பண்ண முடியும். அது இவங்களுக்குள்ள நல்ல ப்ரிப்பரேஷனில் பண்ணுறாங்க. அதே போல் அரசு பள்ளி கிட்டத்தட்ட 20 பள்ளிக்கு மேலே நாங்கள் பணியை புரிஞ்சுட்டு இருக்கோம். கராத்தே, சும்மா யோகா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஸ்கூலு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்கூல் வந்து ஓப்பன் கிளாஸ் வர பொண்ணுங்களாம் வந்திருக்காங்க. அதே போல் அத்தனை பெற்றோர்களும் அன்பு நண்பர்களும் சிறப்பு அழைப்பாளர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. நம்மளுடைய அடையாளத்தை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்கக்கூடாது. அது நம்மளுடைய கலையாக இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியமாக இருந்தாலும் சரி, அதுதான் நம்மளுடைய அடையாளமே. நம்மளுடைய வீர விளையாட்டு தான். வீரத்தில் பேர் போனோம் தமிழை. ஆயக்கலையில் 64 சொல்ற கலையின் முன்னோடி கலையான அந்த சிலம்பக்கலை தான் இன்னைக்கு பல, அதாவது நம்ம புராண காலத்தில் சொல்லியிருப்போம். எங்கள் பாட்டி வந்து எங்க சொல்லுவாங்க, புலியை வந்து முரத்திலே அடிச்சு துரத்துச்சு, விளக்கமாத்திலே அடிச்சு துரத்துச்சுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மை பொய் இல்லை. ஆனால் இப்போ இருக்கு சொன்னால் நம்ம ரீல்ஸ் சுத்துறோம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நடந்தது. அப்போ வந்து எதிராளி தாக்கத்துக்கு இதை எடுத்தாங்க. அப்புறம் வேட்டையாடுறதுக்கு கத்தி, கல், ஒவ்வொரு பேரா மாறி நாளடைவில் பார்த்தீங்கன்னா யாரா எடுத்து கத்தியில எடுத்து இது பண்ணி சாரி கம்பல் அடிச்சிருக்காங்க. கத்தியில் குத்துனா ஒரே அடியில் கழுத்தறுத்து போட்டுருவாங்க. மாதிரி கத்தி எடுத்தாங்க எதிராளி. அதுக்கப்புறம் குத்து ரத்தத்தெல்லாம் ஏன் இது பண்ணிட்டு நம்ம துப்பாக்கி அந்த மாதிரி கொஞ்சம் வெப்பன்ஸ் ரெடி பண்ணா ஈஸியாக போட்டு நம்ம சுட்டு சுட்டுலாமான்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் அவங்க எதிராளி தாக்க ஆரம்பிச்சாங்க, நம்ம நாட்டு மீது படையெடுக்கிற எதிராளி வீரர்கள் மேல. அதுக்கப்புறம் நாளடைவில் என்னாச்சு, அதோட கொஞ்சம் பவர்ஃபுல்லான வெப்பன் வேணும்னா AK-47 அந்த மாதிரி இதெல்லாம் தயார் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அணுகுண்டு, ஒரு நாட்டை எப்படியாவது ஒரு செல்வ செழிப்பான நாட்டை கூட ஒரு குண்டு போட்டு ஈஸியாக காலி பண்ணிடலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சைனா எடுத்துட்டா கொரோனாங்கிற ஒரு வைரஸை அழகா ஊடுருவி விட்டு ஒட்டுமொத்த உலக நாட்டுக்கு ஆட்டங்கட வச்சு நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா இளம் குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் வாழ வேண்டிய வயசுல தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டாங்க. நிறைய பொருளாதாரம் ஒன்று ரெண்டு இல்லை, பல கோடி இல்லை, அது இன்னும் 100 வருஷத்துக்கு இருந்தால் கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியாது, அவ்வளோ இழப்பு எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி ஒரு இழப்பெல்லாம் நம்ம இந்த கொரோனா காலகட்டத்தில் சந்திச்சோம். இந்த மாதிரி வீரக்கலை மூலியமா நம்ம பயிற்சி எடுத்தோம்னா எந்த கொரோனா ஜப்பான்காரன் இல்லை, நீ எவன் எந்த மாதிரி ஒரு நோயை விட்டாலும் நம்மளை ஒன்றும் அசைக்க பார்க்க முடியாது. இதுன்னு சொல்ல போனா ஒட்டுமொத்த நாடுகளிலேயே அதிக உயிரிழப்பு பல நாடுகள் இருந்துச்சு. ஆனா இந்தியா கிட்ட வந்து கொசு கடிக்கிற மாதிரி தான் அந்த நோய் வந்து அப்போ நிறைய பேர்த்த போட்டு தள்ளிட்டு போயிருச்சு. நம்ம வீரன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன நம்ம ட்ரெடிஷ்னலாக அந்த உணவுலாம் அந்த கடையில இந்த பானிபூரி, நூடுல்ஸு, இன்னும் சொல்ல போனா அந்த ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஐட்டத்தெல்லாம் விட்டுட்டு ஏதாவது டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கரைச்சி கிரிச்சி கம்மஞ்சோறு, களி அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும். நம்ம ஆயிலையும் கொஞ்சம் நீட்டிக்கலாம். ஒரு 40 பேர் ஒரே டைம் டான்ஸ் பண்ணி பண்றாங்க. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம இளம்பிள்ளை மாரியம்மன் பண்டிகையில் இந்த போல இந்த மாதிரி நம்ம குழந்தைங்க ஒரு 240 கேர்ள்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க பல ஸ்கூல்லேருந்து. அதில் வந்து ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அணிக்காக தேர்வாகி 9வது இடம் பிடிச்சிருக்காங்க தேசிய அளவில். ஒரு 7வது படிக்கிற பொண்ணு இந்த வருஷம் 7வது படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இந்த குழந்தை செல்வங்கள்ட்ட என்ன டேலண்ட் இருக்குங்கிறத நான் ஒவ்வொரு இதுவும் அப்படியே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு மேடையில் கொண்டு வந்து அவங்களுடைய திறமையை பெரிய அளவில் கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு அரசு பள்ளியும் அந்த தலைமை ஆசிரியருடைய அனுமதியோட பெற்றோருடைய ஆதரவோட சிறப்பாக நான் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு வருடமும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எண்ணற்ற பள்ளி மற்றும் எண்ணற்ற மாணவ செல்வங்கள் குழந்தைங்களே 200 சில்லறை இன்னைக்கு 200 ஒரு 20-30 பேர் ஒரு ஸ்கூல்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அரசு பள்ளியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இருப்பாங்க.
அரசு. சிறப்பு. ஒரு பலத்த கைத்தட்டல் வேணும் கண்டிப்பா. ஏன்னா இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 22 வருஷமா சிலம்பம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேப்பா, நன்றி. 24 வருஷமா சிலம்பம் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு வெறும் நாலே கிளாஸ்ல சிலம்பம் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ஒரு பலத்த கைத்தட்டல். அப்படியே போயிடலாம். அவங்க போய் அவங்க ப்ளீஸ் பேர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா
ஸ்டிக்கர்ஸ் வந்துருமா.